இதுதான் கூட என்ன போட்ட பிடிச்சி. ஏன் பைக் என்ன நின்றுட்டோம் அங்கே வெட்ட மோட்டர் சைக்கிள் நின்றுட்டோ இல்லை ஓட ஓட முடியாம வர பார்த்தீங்கன்னா கலந்து இந்த தண்ணியோட வந்துடும். அதால் பார்த்தீங்கன்னா கிருமிகளும் பார்த்தீங்கன்னா தொத்திடும் என்றதும் ஒரு பிரச்சனை வெள்ளத்தில். ஐயா பாருங்க சரியா கஷ்டப்பட்டு தான் போகிறார் தண்ணி கால. ஐயோ முழு தண்ணியும் கூட கிடைக்காம போல. பஸ் ஒன்று வந்துச்சுன்னா தண்ணி முழுக்கும் கூட கிடைக்கலாம் போல. கிருமியல் வராதானே இந்த வளவுக்குள்ள இருக்கிற அழுக்குகளால்
இது பெரும் வெள்ளம் வந்தபடியால் அந்த பிரச்சனை எங்களுக்கு கொஞ்சம் ஓடி ஓடிக்கொண்டு இருக்கிறபடியால்
வேற மேல நல்ல தண்ணி தானே நிற்குமே என்ன இருக்கிறதா
மழை காலத்தில் இதில் டீப்பில் காத்தடிச்சு இது நாங்கள் ஒரு ஒரு இன்ஜோய் இப்போ நடக்கும், இன்றைக்கு நடக்கும், இன்றைக்கு நடக்கும்.
புதுக்குள்ள விட்டு ஓடுற இனி நடக்குமா? இந்த நடக்கும்.
இந்த பின்னேரம் தான் கொஞ்சம் பொடியல் வருவாங்க.
நல்ல வெள்ளம் நிற்க என்ன இந்த வீடெல்லாம்.
என்ன பாடின
ஓ
நாங்க வந்த ராசி தான் போல படம் வடந்த முடிவாடி யாருக்கு
இங்க அடுத்தது கருவாச்சலம்,
நான் சொன்னா சார், நாங்க வந்த ராசி தான் ஆளுக்கு படம் வடந்த முடிவாடு. கருவாச்சலம் மறுபடியும் கருவா
அருணாச்சலம். ஐயோ
அதான் அந்த பேக்கோட கடை தான்.
இது என்னதுக்கு அண்ணா சொதித்தான் போடலாம் இல்லை நாய்க்கு.
சரி, பூனை
ஆமா மூணு பேரும் பெரிய அடிவாள்.
பொழுதுபோக்கும்.
கொதிக்கலாம் என்னண்ணா?
ஓ.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காரைநகரில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் என்ன வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடும் மழை, இரவோட இரவ நல்ல மழை அடித்து ஊற்றினது. அதுக்கு பார்த்தீங்கன்னா காரைநகரில் வெள்ளம் வந்ததா அப்படி ஒரு நியூஸ் வந்து பார்த்து நாங்கள் ஃபேஸ்புக்கில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரைநகர் எப்படி இருக்குன்ற நிலைமையை பார்ப்போம்னு தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லி வேலை இல்லை. இங்கே பாருங்க எப்படி வெள்ளம் நிற்குது, அந்த ரோட்ல எல்லாம் நல்ல வெள்ளம் நிற்கிது. இதே விட பார்த்தீங்கன்னா அங்கால தான் பள்ளமான இடங்கள், அதாவது காரைநகரில் பள்ள பிரதேசங்கள் பார்த்தீங்கன்னா அங்கால இருக்குது. அந்த இடத்துங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளம் நிற்கும். அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பார்த்தீங்களா இந்த அக்கா என்ன நடந்து போகிறாண்டு வெள்ளத்துக்கால. அவ்வளோது பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளம் நிற்கும் இந்த ரோட்டில். உங்களுக்கு மேலோட்டமாக தான் காட்டுறோம். இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா பள்ளமான பிரதேசங்கள் நிறைய இருக்குது, அங்கேயுமே நாங்கள் போய் காட்டுறோம். இந்த அந்த கடைக்கு முன்னாலே எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளம் நிற்கிஞ்ச. அது மாதிரி தான் இங்கே அந்த ரோட்டு ஃபுல்லாயுமே வெள்ளம் தான் இந்த ரோட்டு. இங்கே அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் நிற்கிது. இங்கே பின்பழக்கு இங்கே பஸ் ஒன்று வருது பாருங்க. அதில் இங்கே எப்படி வருதுன்னு பார்த்தீங்களே பஸ். அவ்வளோது பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளம் நிற்கிது. கிட்ட வேற தான் இன்னும் வடிவாக தெரியுமான்னு நினைக்கிறேன். ஆக்கள் வந்து சைக்கிளில் போகிற ஆக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடந்து தான் வந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோது தண்ணிக்கால ஓடையிலாதானே சைக்கிள். பெரிய பெரிய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமுங்க. பார்த்தீங்களே எல்லாருமே சைக்கிளில் போகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடந்து தான் போயினன்றாங்க. அவ்வளோது பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளம் நிற்கிது. அப்படி நாங்கள் இஞ்சால பார்ப்போம். இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதாவது எவ்விடத்தில் நிற்கிறோமெண்டா கஜூனா பீச்சில் இருந்து இப்போ நாங்கள் காரைநகரில் அதாவது வெளிச்ச வீடு இருக்கிற பக்கம் போய் கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ கஷ்டப்படணும் போகிறதுக்கு. அவ்வளோது பார்த்தீங்கன்னா வெள்ளம் வெள்ளம் இருக்கிறத விட பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைண்டா இந்த கிருமிகள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்துக்கு தொத்தி விடும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அழுக்கு தண்ணி தான் இவ்வளவுமே. எல்லா வளவுக்குள்ளேயுமே நிற்கிற அழுக்குகள் பார்த்தீங்கன்னா கலந்து இந்த தண்ணியோட வந்துடும். அதால் பார்த்தீங்கன்னா கிருமிகளும் பார்த்தீங்கன்னா தொத்திடும் என்றதும் ஒரு பிரச்சனை வெள்ளத்தில். இங்கே உங்கோ அதில் ஒரு ஆட்டோ உண்டு சரி புகைக்குது பார்த்தீங்கள். அவ்வளோது பார்த்தீங்கன்னா வெள்ளம். இதுக்கு இஞ்சால பார்த்தீங்கன்னா ஆட்டோ போயிடாது. இருந்தா அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒன்று இருந்தா அப்படியே இறங்க முடியாமல் நிற்கிது. அவ்வளோது பார்த்தீங்கன்னா வெள்ளம் நிறைஞ்சிட்டு அந்த இடத்துல சரியான வெள்ளம் நிற்கிது. இருந்தா பார்த்தீங்களா வீட்டுக்குள்ளேயே எல்லாம் வெள்ளம் போகுது. இந்தா ரோட்டு வெள்ளம் வீட்டுக்குள்ளேயே எல்லாம் போகுது. நாங்கள் இன்னும் கொஞ்சம் வாங்கினா போய் பார்ப்போம் அந்த ஆட்டோக்கு என்ன நடந்துன்னு போய் பார்ப்போம். இந்த இடத்துல மட்டும்தானோ வெள்ளம் இப்படி? அங்காலே
அங்கால குறைவு தான் கூட.
இதான் கூட என்ன
ம் ம்.
போட்ட பிடிச்சி ஏன் பைக் என்ன நின்றுட்டோம் அங்கே வச்சு மோட்டர் நின்றுட்டோ இல்லை ஓட ஓட முடியாம வர.
இல்ல போல அதான் ஆட்டோ பிடிச்சி.
இங்கே பாருங்க கடைக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிருக்க. இந்த வளவெல்லாம் வெள்ளம் தானே, பள்ளம் தானே என்ன சரியான ரங்கி ரங்கினாங்களை தாக்கும் போல என்ன. இங்கே இந்த வளவு எல்லாத்தையும் பாருங்க, இன்னும் அதை வெள்ளம் நிற்கிதாண்டி. இதெல்லாம் பள்ளமான காணி.
காசு வாங்கி அந்த தண்ணி தான் கிடக்கு.
கடைகளே வெள்ளம் போல உங்களோட மேல இங்க இங்கே
ஏதாவது இது நட்ட வாங்கி தெரியுமா?
நட்ட
வெள்ள நிவாரணம் ஏதாவது
வேற மேல இனிதான் தொடங்கும். என்ன இனிதான் தொடங்கும். இங்கே பாருங்க எப்படி வாராண்டு சிரிக்கிறதா?
கட்டம் கட்ட விட தெரியல.
இல்லை இல்லை கட்ட மாட்டேன் நானும். இங்கே இவே போக முடியாமல் போயினேன் ரெண்டு பேர்.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கிட்ட வச்சிருக்கிறோம்.
பத்து பன்னெண்டு வரையும் வெள்ளம் இப்படி தான் நிற்கிற இந்த காலமும் இல்லை.
வெள்ளம் இது நீண்ட காலமாக இப்படி தான் நிற்கிது, இப்படி தான் நிற்கிது.
ஆ இந்த இடத்துல மட்டும்தான் போல இப்படி சரியான வெள்ளம். இந்த காணிக்கையெல்லாம் இறங்கி
இந்த இடம் இல்லை, ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வெள்ளமாக தான் இருக்குது.
வெள்ளமாக தான் இருக்கும். இந்த காணியெல்லாம் இப்போ போட் போட்டு ஓடலாம் போல. எனக்கு தெரிஞ்சு இந்த காணி சரியான பள்ள காணி. நான் முதல் வரைக்கும் பார்க்குறேன் நான்.
நாங்கள் மழை மழை காலத்தில் இது டீப்பில் காத்தடிச்சு இது நாங்கள் ஒரு ஒரு இன் இஞ்சோ இப்போ நடக்கும், இன்றைக்கு நடக்கும், அது இன்றைக்கு நடக்கும்.
என்ன புதுக்குள்ளே விட்டு ஓடுற இனி நடக்குமாக்குமா? இந்த நடக்கும்
இனி பின்னர் தான் கொஞ்சம் பொடியல் வருவாங்க.
நட
ஒரு பக்கம் கஷ்டம்னா இன்னொரு பக்கம் சந்தோஷம்தான்.
விழுந்து ஒரு வகை சந்தோஷமோ வேலை இப்போ அந்த சின்ன பொடிகள் விளையாடுவாங்களே என்ன நல்லா
ஆ விளையாடுற வெள்ளம் விளையாடுற இந்த இயற்கை ஒரு சந்தோஷம் மாதிரி. ஆனால் ஒரு பக்கம் பாதிப்பு தான்.
ஒரு பக்கம் உங்களுக்கு கடைகளெல்லாம் போகுது போல தண்ணி. என்ன இதில் வச்சு இப்போ வேலை செய்யல போல.
ம்
என்ன
வேலை செய்யலை, சரியான தண்ணி தானே வந்து இதெல்லாம் இருந்தால் தான் இருந்தாலும் அங்கே வாழ்க்கை செலவை போக்காட்டுறதுக்காக நாங்கள் வெள்ளம் ஒன்றும் பார்க்காம வேலை செய்கிறதா வேலை செய்யத்தான் போகணும்.
மேலானே தோணும் எந்த சைக்கிள் வந்தாலும் வேலை செய்யத்தான் போகணும். என்ன சரியான இந்த பஸ் எல்லாம் வந்தால் போகும். பஸ்ஸுகளுக்கு பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன வாகனங்களுக்கு தான் பிரச்சனை.
ஓ பஸ்ஸுகளுக்கு பிரச்சனை, இந்த பஸ்ஸுகளால் தான் இந்த ரோடுகள் டேமேஜ் ஆகிருக்குது.
என்ன டேமேஜ் ஆன இந்த அரசாங்கமும் போடுற மாதிரி இல்லை போல இந்த ரோட்டு. என்ன கனகாலமாக அப்படியே கிடக்குது.
டாக்டர் அர்ச்சுனா தான் கேட்கணும் அதை பற்றிய பிரச்சனை.
அர்ஜுனா தாங்க
நாங்களே இல்லைன்னா நாங்கள் கதைக்கலாம்.
அது சரி. இந்த அந்த இடத்துலையும் நடந்து வரீங்கன்னா நடந்து வராக்களுக்கு தான் சரியான கஷ்டமாக இருக்கும். இங்கே ஐயாலாம் சரியா கஷ்டப்பட்டு போயினேன் பாருங்க தண்ணிக்கா.
அந்த சிலைகளை அழிச்சு போட்டுருக்கலாம்.
இல்லை இல்லை இங்கே ஐயா ஐயா பாருங்க சரியா கஷ்டப்பட்டு தான் போகிறார் தண்ணிக்கால. பஸ்ஸு வருது பாருங்க.
ஐயா ஐயா இங்கே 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 வாங்க, இங்கே வாங்க. ஐயா இவர் இந்த இடத்துல நீண்ட காலமாக கடை வச்சிருக்காங்க.
ஐயோ முழு தண்ணி கூட கிடைக்காம போல. பஸ் ஒன்று வந்துச்சுன்னா தண்ணி முழுக்கும் கூட கிடைக்கலாம் போல. கிருமியல் வராதானே இந்த வளவுக்குள்ள இருக்கிற அழுக்குகளால்
இது பெரும் வெள்ளம் வந்தபடியால் அந்த பிரச்சனை எங்களுக்கு கொஞ்சம் ஓடி ஓடிக்கொண்டே இருக்கிறபடியால்
வேற. மேலே நல்ல தண்ணி தானே நிற்குமே. என்ன இது கடலுக்கு ஓடுது. இங்கே இருந்து தான் இங்கால வருது போல.
இல்லை கடை இல்லை இல்லை மேலே இருந்து வந்து கடலுக்கு போகுது.
கடல்ல இருந்து ஆ அங்கே இருந்தா வருது தண்ணியா? ரைட்டு.
அதான் என்ன
வெள்ளம் நிற்க ஒன்றும் செய்யலை. என்ன ரோட்டு உயர்த்தினா வெள்ளம் ஓடுமாக்கும் என்ன அந்த கடலுக்குள்ளால.
செய்யக்கூடியதை இப்போ என்னண்டாங்க, எல்லாமே சரியான முறையில் நாடு இயங்குன்னா இங்கே உள்ள அதிகாரிமாருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடும், தெரியும் தானே?
ஆ அது சரியா.
அப்போ பிரச்சனை. இப்போ கள்ளநன்ற ஒருத்தர் இருந்தால் தான் பொலிசுக்கு வேலை வேலை இல்லாட்டி அந்த பொலிசுன்றது இல்லாமல் போயிடும்.
பொழுதுக்கு வேலை
அதே மாதிரி இப்படி ஒரு பள்ளம் ஒன்று இருந்தால் தான் எங்கள் ஆடியக்காரருக்கு வேலை இருக்குது. காரணம் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஆடியக்கு வேலைன்னா காரணம் மட்டும்தான் மட்டும்தான்.
காரணம் இல்லை,
இந்த டச் இந்த சின்ன கடங்க அடிக்கடி டச்சப் பண்ணி மூடிக்கொண்டு இருக்காங்க, அதுக்கிட்ட அதான் வேலை.
ரோட்டு போடுறது இல்லை.
ஓ மற்றபடி புண்ணால பழத்துக்கு அங்கால வேலை இல்லை. என்னென்னா எல்லாமே காபெட், எல்லாம் காப்பெட்.
இங்கே இதுக்கு இஞ்சால வேலை எல்லாம் காப்பேட் அடிச்சாச்சோ.
அப்போ ஆடியில ஆடியில வேலையில அதிக அந்த உத்தியம் அந்த வேலை லேபர் மாதிரி வேலை இங்கே காரணம் தானே. அப்போ அவைக்கு இப்போ நாங்கள் இன்றைக்கு வேலையை வச்சிருக்கிறோம், என்ன பிரச்சனைன்னா நாளைக்கும் ஒரு வேலை வரும்னு கொஞ்சம் வேலையை சேமித்து வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ரைட்
அதே மாதிரி அவையும் இந்த இடத்த வந்து சேமித்து வச்சிருக்கணும், தங்களுக்கு நாளைக்கு வேலை வேணுமല്ലോ. அந்த ஒரு பிரச்சனை தான், வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ரைட் ரைட்டு.
இல்லாட்டி இது ஒரு சின்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் ஒரு மனசு வச்சா ஒரு குறிப்பிட்ட நாளையில செய்திடலாம்.
டக்கான்னு போட்டு போடலாம். பஸ் வந்துச்சுன்னா உங்களோட கடையை தான் போல முதல் தண்ணியுமே அடிச்சு கொண்டு மெதுவாக போகிற பஸ்ஸுக்கே இப்படி அடிக்குது.
ம்
என்ன நினைக்கிறேன், இன்னும் வெள்ளம் கூடுமாகும் என்ன இந்த இடத்துல
மழை தொடர்ந்து பெய்தா கூடும்.
கூடும் என்ன?
ம்
பேங்குக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா வெள்ளம் போயிருக்கு. இங்கே வீடுகளுக்குள்ளேயும் போகுது. இந்த ரோட்டில் நிற்கிற வெள்ளம் வீடுகளுக்குள்ளேயுமே போகுது. மெது மெதுவாக போய் கொண்டிருக்கு. இங்கே இந்த இடத்துல பாருங்க, அந்த வீட்டுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் போயிட்டு இருந்தா வீட்டு கேட்டை பார்த்தீங்களா எப்படி கிடக்குன்னு. வீட்டுக்குள்ளே நல்ல வெள்ளம் நிற்கி நாங்கள் உள்ளே போய் எடுக்கல. இது வந்து கடலோட இருக்கிறதாலேயாகும் நிறைய வெள்ளம் நிற்கிது. இங்கே கடலோட சேர்ந்துட்டது இந்த இதெல்லாம். இது முதல் மைதானம் மாதிரி கிடக்கிற சும்மா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் தண்ணி வந்து கடல் மாதிரியே மாறிட்டது. நாங்கள் அப்படியே அங்காலையும் போய் பார்ப்போம். அப்படியே திருப்பி கொண்டு இங்கே இந்த வீடுகளுக்குள்ளேயெல்லாம் வெளியில் நல்ல வெள்ளம் நிற்கிது. கொஞ்சம் மேடான இடமா இருக்கிறதால இந்த வீட்டுக்குள்ளே இன்னும் வெள்ளம் போயில்ல. வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் நிற்கிது. இந்த இங்கே இந்த இடமே தான் பார்த்தீங்கன்னா வயல். இஞ்சால ஃபுல்லாயுமே வயல். வயலுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு தண்ணி காணும் மாதிரி நிற்கும். ஆனால் இனி மழை பெஞ்சா நிரம்புமாக்கும் என்ன, மூடுமாக்கும் என்ன.
மூடும் போல கிடக்கு. அப்படிதான் சொல்லிடான்.
இங்கே இந்த இடத்துல தண்ணி நிற்கிது. ஆனால் இனி இனி மழை பெஞ்சிச்சுட்டா கூடுமென்று தான் நானும் நினைக்கிறேன். ஃபுல்லாயுமே இஞ்சாலையுமே வயல் ஒன்று இருக்குது. அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு அங்கால கடல். நல்ல வெள்ளம் நிற்க என்ன இந்த வீடெல்லாம்.
ஓ என்னதான் பாலின ஓதிக்க
ஓ இந்த காரைநகர் சந்தியிலையுமே பார்த்தீங்கன்னா மாவீரர் தினம் கொண்டாடுற முகமாக இந்த சிவப்பு மஞ்சள் கொடி பார்த்தீங்கன்னா நட்டிருக்காங்க. எல்லா டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மாவீரர் தினம் கொண்டாடி கொண்டிருக்கணும். நான் ஏற்கனவே காட்டின மாதிரி தான் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வளவு தான். ஆனால் வெள்ளத்தை பார்த்தீங்களா எப்படி நிற்கிறது, கடல் மாதிரி தான் நிற்கிது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் நிற்கின்றா. இந்த இதெல்லாம் ஒரு வளவுகள் எல்லாமே ஃபுல்லாக வெள்ளம் தான். ஏன் கடலுக்குள்ள பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற போட் ஒன்று தாண்டிட்டு இங்கே. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல வெள்ளம் இங்கே இருந்து தண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஓடிக்கொண்டு வந்தால் அந்த வெள்ளத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் இருந்த போட் எல்லாம் தாண்டிட்டு இதுலேயே ஒரு போட் நாங்கள் வரைக்கும் அதுலேயே ஒரு போட் பார்த்தோன்னாங்க. அப்படி அங்கே அதுலேயும் ஒரு போட் ஒன்று இருக்குது, அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பார்த்தீங்களா எப்படி தாண்டிட்டேன்னு. இதெல்லாம் மீனவர்களுக்கு எல்லாமே ஒரு பாதிப்பு தான் இந்த வெள்ளத்தால். இங்கே நல்ல ஒரு போட் ஒன்று இப்படி தாண்டிட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு அங்கால இருக்கிறதையும் காட்டுறோம். வருமா ஒன்று கம்மி வருமா இது கம்மி ஓடுற தண்ணி தானே என்ன
சாப்பிடுது முழுக்களை சாப்பிட்டுட்டு போகுது போலையா.
ம் மண்
அந்த போத்தில் விளையாட்டுகள் செய்யலாம். அண்ணா போத்துடுங்க மா போட்டு பிடிக்கலாம் இல்லை
இறால் போட்டு பிடிக்கிறோம்.
அது இதுக்கு செய்யலாம்னு தான் பார்க்குறாங்க.
அங்கே பிடிக்கிறாங்களா? நான் பண்ணை அடியில் பண்ண பண்ண
எவ்வளோதா?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் இறாலை தின்ன மீன் வருமா?
ஆ
ஆ
ஓ
அட
அது நல்ல பெரிய மீன் எல்லாம் பிடி வேணும், நல்லா இருக்கும்.
சரி.
ஆமாம் மீன் சின்ன இது என்ன மீனாண்ணா?
இது என்ன செப்பல்?
செப்பனி.
ம்
முதல்ல நீங்கள் உள்ளே போடுறது திருப்பி
ஓ
பாப்பா உங்களுக்கு காட்டி போட்டு சொல்லுங்க.
ம் ம்
அட இப்படி ஒரு மீனா
நல்ல வடிவான மீன். ரெண்டு ரெண்டு கலர் புள்ளி கிடக்கு.
கோல்ட் ஃபிஷ் மாதிரி கிடக்குதானா என்ன?
ஆ கலர் புள்ளியே கிடக்கு.
இறாலுக்கு ஆத்தப்பட்டு உயிரை விட்டுட்டு
அங்கே போட்டுருவோம்.
அந்த போர்டு இல்லை இஞ்சால விட போகிறேன்.
அதுதான் இது நாய்க்கு போடலாம்.
ஓ
நாய்க்கு போடலாம், சமைக்கலாம் அது.
நாய்க்கா வச்சுட்டு போடுறோம்.
இது பெரிய மீன்கள் வர்றாங்க இதே மாதிரி.
ஆ ஆ அதுலேயே பெருசு பாடுவா.
ம்
கோல்டு பீஸ் மாதிரி தாங்களே
ஆனால் ஆள் போட போட விட்டானா கடிக்குது, வந்து கடிச்சு இழுக்குது.
இப்படி வருதா? இது என்ன மீன்?
இது
கருவாச்சலம் சின்ன மீன்களாக தான் படுது.
கருவாச்சலமோ? என்னென்ன புது புது பேர் ஆகுற பாருங்க பாப்போம்.
ம்
ஆனா இது அந்த வளர்க்குற மீன் மாதிரி இல்லை கிட்ட அந்த டிசைன் டிசைன் அதை கலட்டுங்க பாப்போம்.
ஒவ்வொரு இடத்து
இந்த உங்களுக்கு சின்ன மீன் ஜோதி தான் போல.
கருவாச்சலம்
அதான் அந்த பேக் எடுத்தாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
அவர் அதில் போட போட வந்து கடிக்குது.
ரெண்டு பேரும் பெரிய சண்டை தானே.
அதான் நான் சொல்றேன்.
அட
நாங்க வந்த ராசி தான் போல படம் வடண்டு முடிவாரு யாருக்கு?
இங்க அடுத்தது கருவாச்சலம்,
நான் சொன்னா தானே, நாங்க வந்த ராசி தான் ஆளுக்கு படம் வடண்டு முடிவாரு. கருவாச்சலம் மறுபடியும் கருவா
அருணாச்சலம். ஐயோ
அதான் அந்த பேக்கோட கரெக்ட் தான்.
இது என்னது கண்ணா சொதித்தான் போடலாம் இல்ல நாய்க்கு.
சரி, பூனை
ஆமா மூணு பேரும் பெரிய அடிவாள்.
பொழுது போக்கும்.
கொதிக்கலாம் என்னண்ணா?
ஓ.
அருணாச்சலம் அடி வர்றான். ஏன்னா புது பேராக்குட கருவாச்சலம்.